deivakadatcham நேயர்களுக்கு அன்பான இனிய வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழகத்தில் இருக்கிற பல கோவில்களை பற்றி நான் தொடர்ந்து எழுதியிருந்தாலும் கூட முக்கியமாக சென்னை பாரிமுனை காளிகாம்பாள் கோவில் பற்றி நான் எழுதிய தொடருக்கு அளப்பரிய வரவேற்பு கிடைத்ததுங்கிறது அந்த காளிகாம்பாள் எனக்கு தந்த ஒரு வரப்பிரசாதம், ஒரு பிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கோவிலில் இருக்கிற ஒரு விஷயத்தை, நான் சந்தித்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். சக்தி வழிபாடு அப்படிங்கிறதே மகத்துவமானது. சக்தி அப்படிங்கிற அந்த அம்பிகைக்கு உரிய நன்னாளில் அவள் குடிகொண்டிருக்கிற ஆலயங்களுக்கு செல்வதும் அவளை வணங்குவதும் வழிபடுவதும் எண்ணற்ற பலன்களை தரக்கூடியது, பலன்களை வழங்கக்கூடியது, பலன்களை தரக்கூடியது. இன்னும் குறிப்பாக ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்த அம்மன் கோவில்கள் ரொம்பவே சாநித்தியமானவை. சக்தி பீடங்களுக்கெல்லாம் தலைமை பீடம்னு போற்றப்படுறது காஞ்சி மாநகரம். இங்கே உள்ள காமாட்சி அம்பாளே சக்தி பீடங்களின் தலைமை பீடம், தலைமை தலைவி, head of the department. Kanchipuram Kamakshi அம்மனை பற்றி நான் நிறைய எழுதியிருக்கேன். அங்கே இருக்கிற நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா எனக்கு அவ்வளவு நிறைய தகவல்கள் சொல்ல சொல்ல நான் வியந்து போயிருக்கேன். காமாட்சி அம்பாள் சந்நிதியில் ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்தவர் ஆதிசங்கரர். இந்த ஸ்ரீசக்கரத்தில் லலிதா சகஸ்ரநாமத்தை இயற்றிய வாக் தேவதைகள் எண்மர் 8 பேர் எழுந்தருளி வியாபித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த கோவில் சொல்லுகிற ஸ்தலம் வரலாறு. அதே போல் மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலையும் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. கோயில் நகரம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் பாஸ்கரராஜபுரம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் இருக்கிற அம்பாள் சன்னதியிலையும் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஆந்திராவில் ஸ்ரீசைலம் பிரம்மராம்பிகா சந்நிதியிலையும் புதுக்கோட்டையில் அமைந்திருக்கிற புதுக்கோட்டையினுடைய செல்ல குழந்தையாகவே இருக்கிற புவனேஸ்வரி அம்மன் கோவிலையும் மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்பாள் சந்நிதியில் இன்னொரு சிறப்பு, அம்பாளுடைய ஒரு காதில் ஸ்ரீசக்கர தாடங்கமும் இன்னொரு காதில் சிவச்சக்கர தாடங்கமும் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், சிலாகிக்கக்கூடிய விஷயம். இத்தனை பெருமைகளும் சக்தியும் கொண்ட ஸ்ரீசக்கரம் சென்னை பாரிமுனை காளிகாம்பாள் கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஆதிசங்கரர் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இந்த ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்து அருளியிருக்கிறார். எனவே காளிகாம்பாளோட அருள் ராஜ்யம் இன்னைக்கு வரைக்கும் தொன்று தொட்டு எங்கெல்லாமோ பரவிட்டு இருக்கு. ஸ்ரீசக்கர நாயகியா குழுவிருந்து பக்தர்களுடைய துக்கங்களையும் வாட்டங்களையும் போக்கி அவர்களுடைய வாழ்க்கை சக்கரத்துக்கு அச்சாணியாகவே இருக்கிறார் காளிகாம்பாள். அது மட்டுமா, ஸ்ரீசக்கர காளிகாம்பாளுக்கு காளிகாம்பாள் கோயிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. சந்நிதியில ஸ்ரீசக்கரம் கொண்ட காளிகாம்பாளின் தேரும் ஸ்ரீசக்கர தேராகவே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட தனி சிறப்புகளில் இதுவும் ஒன்று. அதாவது ஸ்ரீசக்கரமே இங்கு தேரா இருக்கு. சக்கரராஜ விமானம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த தேர் கிண்ணி தேர், கிண்ணி தேர் அப்படின்னு அழைக்கப்படுது.
வைகாசி மாசத்துல இந்த பிரம்மோற்சவ விழா இங்கே நடக்கும். 10 நாள் விழா கொண்டாட்டம் தான், கோலாகலம் தான், கும்மாளம் தான். அந்த 9ஆம் நாள் இரவில் வெண்கல கிண்ணிகளால் நிறைஞ்சிருக்கிற திருத்தேர் மின்னொலியில் தகதகக்க அங்கே 1000 கோடி சூரிய பிரகாசத்தோட காட்சி தருகிற காளிகாம்பாளோட உற்சவ மூர்த்தத்தை காண்றதுக்கு பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேணும். ஆகவே மற்ற தலங்களை போல காளிகாம்பாள் எல்லோருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் காரியங்கள் யாவற்றையும் ஈடேற்றி தருகிற அன்னையாகவும் போற்றி கொண்டாடப்படுவதற்கு இது போன்ற பல விஷயங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றார் சண்முக சிவாச்சாரியார் அண்ணா. காளிகாம்பாள் குடிகொண்டு இருக்கிற அந்த பகுதியில் பிறந்து வளர்ந்த பெண் ஒருத்தன், அந்த பெண்மணியை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. இப்போது கல்யாணமாகி வேற ஊர் வேற மாநிலம்லாம் போயிட்டார். கல்யாணமாகி 15-16 வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஒரு குறை அவங்களுக்கு. 12 வருஷங்கள் கழித்து ஊருக்கு வந்தவங்க, காளிகாம்பாள் சன்னதிக்கு வந்தவங்க, உன் காலடியில் பிறந்து வளர்ந்தவனா என்னை இப்படி தவிக்க விடலாமா? ஒரு குழந்தை கொடு, ஒரே ஒரு குழந்தை கொடு. உன் சந்நிதி இருக்கிற இந்த ஏரியாவில் தான் நான் குழந்தையா ஓடி ஆடி விளையாண்டுருக்கேன். இப்போ எனக்கு ஒரு குழந்தை இல்லை, அந்த பாக்கியத்தை எனக்கு கொடு, எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன், இந்த குழந்தை வரத்தையும் கொடு அப்படின்னு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்த அந்த பெண்மணியை நான் சந்தித்து பேசினேன். அம்பாளுக்கு அணிவித்த எலுமிச்சை மாலையில் இருந்த எலுமிச்சையை சாராக்கி குடித்தார். அங்கே உள்ள அம்பாள்கிட்ட பூஜிக்கப்பட்ட சிகப்பு நிற ரக்ஷையை கை மணிக்கட்டில் கட்டிக்கிட்டார். பிறகு வடக்க உள்ள குடியிருக்கிற அந்த ஊருக்கு போயிட்டார். அடுத்த 6வது மாதம் சென்னையில் வந்து கர்ப்பவதியாக வந்து இறங்கினார். 7வது மாதத்தில் விமர்சையாக நடந்துருச்சு சீமந்த விழா. அதை அடுத்து 9வது மாதம் நிறைவில் ஒரு தை வெள்ளிக்கிழமையில் அவருக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு. இது அம்பாள் பிரசாதம், அம்பாள் குழந்தை அப்படின்னு என்கிட்ட அந்த குழந்தையை காமிச்சு அதை பூரித்ததெல்லாம் என்னை சிலிர்க்க வைத்த தருணங்களில் உண்டு. இன்னும் இன்னும் இதே போல் எத்தனை எத்தனையோ பேருக்கு அருள் வழங்கியிருக்கிறார் காளிகாம்பாள். இன்னும் இன்னுமா வழங்குறதுக்கு நம்மளை வரவேற்று காத்துக்கிட்டு இருக்கிறா காளிகாம்பாள். தாயே நீயே துணைன்னு காளிகாம்பாளை முழுசுமா சரணடையணும். ஏன் இந்த வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லணும். எனக்கு காளிகாம்பாளுடைய அருள் கிடைத்ததுங்கிறது என் இந்த ஜென்மத்தில் எப்பயோ செய்த புண்ணியத்துக்கான பலன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் நான் ஏதோ இப்படிலாம் எழுதுறதுக்கு கடவுள் என்னை ஒரு கருவியாக படைச்சிருக்கான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாழ்க்கையே காளிகாம்பாள் போட்ட பிச்சை அப்படின்னு தான் நான் என்னுடைய நண்பர்கள்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன். சென்னை பாரிஸ்காரனில் இருக்கிற காளிகாம்பாள் கோயிலுக்கு ஒரே ஒரு தடவையாவது, ஒரே ஒரு தடவையாவது போய் அவள் சந்நிதியில் நின்றுடுங்க. ஒரு குழந்தைய போல உங்களை அப்படி வரவேற்று ஒரு அம்மா போல நமக்கு அன்பு காட்டக்கூடியவளவள். வணக்கம்.